நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு இவரும் வாரிசு அரசியல்வாதியே. இவருடைய தந்தை முன்னாள் அமைச்சரும் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினருமான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் வே. தங்கபாண்டியன். இவர் மறைவுக்கு பின் அதே அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இவர் மகனான தங்கம் தென்னரசு போட்டியிட்டு வெற்றி கண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். தங்கம் தென்னரசு ஐந்து முறை எம்எல்ஏ ஆகவும் இரண்டாவது முறையாக அமைச்சர் பதவி வகித்து வருகிறார். இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் virudhunagar வடக்கு மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாரிசு அரசியல்வாதி யாருன்னா தற்போதைய போக்குவரத்து துறை அமைச்சரான இன்ஜினியர் எஸ் எஸ் சிவசங்கர் தான். இவருடைய தந்தை எஸ் சிவசுப்பிரமணியம் திராவிட கழகத்தில் வாழ்க்கையை துவங்கியவர். பின்னர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தன்னை இணைத்து கொண்டு இவர் ஆறு முறை ஆண்டிமடம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு ஒரு முறை மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் மட்டுமே வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. பெரம்பலூர் மாவட்ட செயலாளராகவும் தொண்ணூத்தெட்டு காலகட்டத்தில் ராஜ்யசபா எம்பியாக கலைஞர் இவருக்கு வாய்ப்பளித்தார். எஸ் எஸ் சிவசங்கர் நான்கு முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு மூன்று முறை வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரியலூர் மாவட்ட மாவட்ட செயலராக செயல்பட்டு வருகிறார். காதர்பாட்ஷா எனும் முத்துராமலிங்கம் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டத்தின் மாவட்ட செயலராக செயல்பட்டு வருகிறார். இவரின் தந்தையான காதர்பாட்ஷா என்கின்ற எஸ் வெள்ளைசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு சுயேட்சையாக முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மற்றொரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலம் அதே முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது.